நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கும் கர்த்தர் நம்மோடு பேசுகிற வார்த்தை நீதிமொழிகளின் புஸ்தகம் பதினொன்றாம் அதிகாரம் பனிரெண்டாவது வார்த்தை. மதிக்கெட்டவன் பிறனை அவமதிக்கிறான், புத்திமானோ தன் வாயை அடக்கிக் கொள்கிறானாம். எவ்வளவு பயங்கரமான வார்த்தை பார்த்தீங்களா? மதிக்கெட்டவன், புத்திமான், இரண்டு மனிதனை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு காலையிலேயே நீங்க இந்த வார்த்தை கேட்கிறீங்க, அதை எப்படி எடுத்துக்கொள்வீங்கன்னு எனக்கு தெரியல. இன்றைக்கு நீங்க மதிக்கெட்டவனை போல நடந்து கொள்ள விரும்புறீங்களா, அல்லது புத்திமானை போல நடந்து கொள்ள விரும்புறீங்களா? நீங்க மதிக்கெட்டவனை போல இருப்பீங்கன்னா நீங்க மற்றவங்களை அவமதிப்பீங்க, மற்றவங்களை குறை சொல்லுவீங்க, மற்றவருடைய காரியங்கள்ல குற்றம் கண்டுபிடிக்கணும்னு நினைப்பீங்க. ஆனா நீங்க புத்திமானா இருப்பீங்கன்னா மற்றவன் எதை செய்தாலும் அவன் என்ன காரியத்தை செஞ்சாலும் அதை குறிச்சு உங்களுக்குள்ள எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம உங்க வேலை உண்டு நீங்க உண்டு என்று உங்க வாயை அடைத்து கொண்டு உங்கள் காரியத்தில் மட்டுமே கவனமாக இருப்பீர்கள். இப்பொழுது சொல்லுங்கள், நீங்கள் புத்தி கெட்டவனாக இருக்க விரும்புகிறீர்களா இன்றைக்கு, அல்லது சாரி மதிக்கெட்டவனாக இருக்க விரும்புகிறீர்களா, அல்லது புத்திமானா இருக்க விரும்புகிறீர்களா? மதிக்கெட்டவன் எல்லாரையும் குறை சொல்லிக்கிட்டே இருப்பான். ஒரு வீட்டுல ஒரு கணவன் மனைவி இருந்தாங்க. அவங்களுக்கு நான்கு பிள்ளைகள் இருந்தார்கள். இந்த கணவன் மனைவி காலையில எழும்பின உடனே வீடு ஒரே கலகலப்பா இருக்கும். ஏனென்றால் இவங்க ஸ்கூலுக்கு புறப்படணும், பிள்ளைங்களை ரெடி பண்ணணும், சாப்பாடு செய்யணும், கணவனுக்கு சாப்பாடு கட்டி கொடுக்கணும், அதை செய்யணும் இதை செய்யணும்னு அப்படி இப்படின்னு அடிச்சு பிடிச்சி கிளம்பிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ இந்த கணவனார் ஆபீஸ் கிளம்புவாரு. சாப்பாடு எடுத்துட்டு போகும்போது எல்லாம் ஒரு வார்த்தையை தினமும் சொல்லுவார். என்ன வார்த்தைன்னா, நீ இங்க இருந்து எல்லாத்தையும் பேசுற, ஒரு நேரம் நீ ஆபீஸ்ல வந்து பாரு அப்படின்னு சொல்லுவாரு. ஏன்னா இவர் சொந்தமான ஆபீஸ் அவர் ரன் பண்ணிக்கிட்டு இருந்தாரு, சொந்தமா பிசினஸ் பண்ணிட்டு இருந்தாரு. அந்த ஆபீஸ்ல போய் சொல்லுவார். அந்த ஆபீஸை பத்தி சொல்லும் போது, அந்த ஆபீஸ்ல வந்து நீ ஒரு நாள் வேலை பார்த்தா உனக்கு தெரியும் நான் படுற கஷ்டம் அப்படின்னு சொல்லுவாரு. ஏன்னா அந்த அம்மா சொல்லுவாங்க, ஐயோ எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க, எனக்கு உதவி செய்யுங்க, என் பிள்ளைக்கு பிள்ளைங்களுக்கு இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு சொல்லும்போது இவர் இந்த வார்த்தையை சொல்லுவார். இந்த அம்மா கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஒரு நாள் என்ன பண்ணாங்கன்னா, ஏங்க இங்க வாங்க, நீங்க இன்னைக்கு வீட்டை பாருங்க, பிள்ளைகளை குளிப்பாட்டி ட்ரெஸ் போட்டு பிள்ளைங்களுக்கு சாப்பாடு செஞ்சு கொடுத்து பிள்ளைங்களை ஸ்கூல்ல ஸ்கூல்ல கொண்டு விட்டுட்டு திருப்பி கூட்டு வந்துருங்க. நான் இன்னைக்கு ஆஃபீஸ் போறேன், உங்க வேலையை நான் பார்க்கறேன், என் வேலையை நீங்க பாருங்க. இவரும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டாரு. என்ன நடந்ததுன்னா, இந்த அம்மா ஆபீஸ் போனாங்க. தன்னுடைய சொந்த கணவனார் உட்கார்ந்துருக்கிற அதே சேர்ல போய் உட்கார்ந்தாங்க. எல்லா கணக்கையும் பார்த்தாங்க. யார் லேட்டா வராங்க கணக்கு எடுத்தாங்க, யாரு கரெக்டா டைமுக்கு வராங்க, யாரு கரெக்டா வேலை செய்யறாங்க, லேட்டா வரவங்களாம் கூட்டி என்கொயரி பண்ணாங்க. பயங்கரமான ஆஹ் ஆபீஸ்ல சில மாற்றங்களை கடகடன்னு கொண்டு வந்துட்டாங்க. பல மாற்றங்கள் ஒரே நாள்ல. உடனே ஒரு உடனே அவங்க ரொம்ப எல்லா காரியத்தையும் சரியா செஞ்சுட்டு ஆபீஸை விட்டு வெளியே கிளம்பும் போது மேனேஜர் சொல்றாரு, மேடம் இன்னைக்கு ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு உங்களுக்கு இன்விடேஷன் கொடுத்துருக்காங்க, வாங்க போவோம்னு சொல்லி கார்ல திருப்பி கூட்டு போறாங்க. அந்த மேரேஜ் இன்விடேஷனுக்கு ஒரு நல்ல ஒரு கிஃப்ட்டை வாங்கிட்டு மேரேஜ் ஃபங்க்ஷன் அட்டன் பண்றாங்க. அட்டன் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்க சொல்றாங்க, ரொம்ப கேட்டுக்கிட்டாங்க, நீங்க சாப்பிட்டுட்டு போங்கன்னு சொன்னோன்னே அந்த அம்மாவும் சரி சாப்பிடுவோம்னு சொல்லி போய் உட்கார போறாங்க. அங்க அங்க நல்ல லட்டு, நிறைய ஆகாரங்கள் அதெல்லாம் வச்சிருக்கும் போது நிறைய ஸ்வீட்லாம் வச்சிருந்தாங்க. இந்த அம்மா ஒவ்வொரு ஸ்வீட்டையும் பார்க்கும்போது இது இந்த பிள்ளைக்கு பிடிக்கும், இது அந்த பிள்ளைக்கு பிடிக்கும், இது என் கணவனாருக்கு பிடிக்கும்னு சொல்லி ஒவ்வொரு ஸ்வீட்டா எடுத்து தன்னுடைய ஹேண்ட்பேக்குள்ள வச்சுக்கிட்டாங்க. அந்த அம்மா சாப்பிட்டதை விட தன்னுடைய பிள்ளைக்கும் கணவனாருக்கும் சேகரி சேகரிச்சு பேக்குள்ள வச்சதுதான் நிறையா. இந்த அம்மா சேகரிச்சுட்டு நிறைய வீட்டுக்கு வந்தாங்க. நேரா வீட்டுக்கு வந்தா வீட்டுல ஃபுல்லா ஒரே அழுக சத்தம், பிள்ளைங்க ஒரே அழுக சத்தம். என்ன நடந்ததுன்னா, இவருடைய கணவனார் ஒரு பெரிய குச்சை வச்சுட்டு வீட்டுல அங்கேயும் இங்கேயும் நடந்துகிட்டே இருக்கிறார், நடந்துகிட்டே இருக்கிறார். ஏன் இவர் இப்படி நடக்கிறார் அப்படி பார்த்தா அந்த க கணவனார்ட்ட கேட்கறாங்க, என்னங்க ஆச்சு, பிள்ளைங்க இப்படி சத்தம் போடுறாங்க, இது பிள்ளைங்களா இது, ஐயோ இதெல்லாம் பிசாசுங்க, இந்த பிள்ளைங்களுக்கு நீ பாரு எப்படி செல்லம் கொடுத்து வளர்த்துருக்க அப்படின்னு சொல்லி கணவனார் பயங்கரமா மனைவியை திட்டுறாரு. திட்டின உடனே சரி என்னதான் நடக்குது அப்படின்னு உள்ள போய் பார்த்தா நாலு பிள்ளைங்களும் ஆஹ் அழுதுகிட்டு இருக்கிறாங்க, கூட அஞ்சாவது பிள்ளை இருக்கிறான். உடனே அந்த அம்மா கேட்கறாங்க, ஏங்க இது யாருங்க, இது நம்ம பக்கத்து வீட்டு பையங்க, அந்த பையனை போட்டு அடிச்சு நம்ம வீட்டுக்குள்ள அடைச்சிருக்கீங்கன்னு கேட்கறாங்க. அப்பதான் அவர் சொல்றாரு, ஆமா நான் இவனை அடிக்கும் போது இவன் தப்பிக்கணும், தப்பிச்சு போன்னு நினைச்சான், ஓ இவன் பக்கத்து வீட்டு பையனா அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. என்ன வேடிக்கை பாருங்க, தான் பிள்ளை கூட அவருக்கு அடையாளம் தெரியல தன்னுடைய பிரச்சனையினால. இன்னைக்கு நம்ம ஈஸியா மத்தவங்க செய்யற வேலையை குற்றம் சொல்லிடுறோம். உனக்கு தான் பெரிய வேலையா, எனக்கு பெரிய எனக்கு பிரச்சனை இல்லையா, உனக்கு பிரச்சனை இல்லையா, நான் தான் பயங்கரமா கஷ்டப்படுறேன். ஆனா இந்த நீதிமொழியில் புஸ்தகத்துல நாம் வாசிக்கிறோம், மதிக்கட்டவன், மதிக்கட்டவன் தான் மற்றவர்களை அவமதிப்பான், மற்றவருடைய செய்யற காரியங்களை அவமதிப்பான். ஆனா நீங்க புத்திமானா இருப்பீங்கன்னா நீங்க எதையுமே பேச மாட்டீங்க. இன்றைக்கு சொல்லுங்கள், நான் புத்திமானாய் நடந்து கொள்ள விரும்புகிறேன். புத்திமான் தன் வாயை அடக்கி கொண்டிருக்கிறான். நீங்க அடக்கி கொள்வீங்கன்னா அவன் பேசாதிருந்தாலும் மூடனும் ஞானியாக மாறுகிறான். பேசாம இருங்க, நீங்க புத்திமானாய் மாறுவீங்க. கர்த்தர் நாள் முழுவதும் உங்களை புத்திமானாக நடத்துவாராக. God bless you.